இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் நடத்துகின்ற தேநீர் கடைக்கு வருகை தந்துள்ள மக்களவை உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி அவர்கள் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் நடத்துகின்ற தேநீர் கடைக்கு வந்துள்ள உங்களை அன்போடு அழைக்கிறோம். மண்ணின் மைந்தர் மாவட்ட அமைச்சர் திருமிகு மனோ தங்கராஜ் அவர்களை
மாவட்ட பொருளாளர் தோழர் எம் விஷ்ணு அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நிகழ்ச்சியில் கலந்து நரக மாளிகை என்ற புத்தகத்தை அன்போடு பரிசளிக்கிறார் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினுடைய மாவட்ட பொருளாளர் தோழர் எம் விஷ்ணு அவர்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தக்கலை வட்டார செயலாளர் தோழர் சுஜா ஜாஸ்மின் அவர்கள் மண்டைக்காட்டம்மன் வரலாறு என்ற புத்தகத்தை இதோ அன்பளிப்பாக வழங்குகிறார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்த நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் கனிமொழி கருணாநிதி அவர்களுக்கு.
தோழர்களுக்கு துணை கொடுக்க வந்துள்ள மக்களவை உறுப்பினருக்கும் மன்னன் மைந்தர் வாழ்த்துக்களை கூறுவதோடு.